ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், இப்படி நம்ம ஜனநாயகன் படம் வந்து நூற்றி பதினஞ்சு கோடிக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ கிடைச்ச தகவல் படி பார்த்தீங்கன்னா, நம்ம ஜனநாயகன் படம் வந்து நூற்றி இருபத்தொரு கோடிக்கு போயிருக்கு. அண்ட் கூலி படம் வந்து நூற்றி பத்து கோடிக்கு போயிருக்கு அப்படின்னு தான் தகவல் நம்மளுக்கு வெளியே வந்திருக்கு. இப்போ வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த எல்லா படமும் ஓடிடி வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த படம் வந்து நாலு நாலு வாரம் கழித்து ஓடிடியில் ரிலீஸ் ஆயிடுது தமிழ் படங்கள் அப்படின்னு சொல்லி தேட்டருக்காரங்க எல்லோரும் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் வந்து நம்ம நார்த் இந்தியாவில் வந்து எந்த படமாக இருந்தாலும் எட்டு வாரம் கழித்து தான் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணணும். அப்படி உங்களுக்கு ஓகே அப்படின்னா தான் நாங்கள் வந்து அதர் லாங்குவேஜ் படத்தை நார்த் இந்தியாவில் ரிலீஸ் பண்ண விடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த இருக்கிற தேட்டருக்காரங்களாம் பயங்கர உறுதியாக இருக்காங்க. அதனால தான் வந்து நிறைய படம் வந்து நார்த் இந்தியாஸில் ரிலீஸ் ஆக மாட்டேங்குது. ஸோ ஜனநாயகன் டீம் இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனநாயகனுடைய தமிழ் வெர்ஷன் மட்டும் நாலு வருஷம் நாலு வாரத்தில் ரிலீஸ் ஆகும் ஓடிடியில். அண்ட் அதே அதே படத்தோட ஹிந்தி வெர்ஷன் வந்து எட்டு வாரம் கழித்து தான் ரிலீஸ் ஆகும் ஓடிடியில் அப்படின்னு சொல்லி ஜனநாயகன் டீம் பிளான் பண்ணியிருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேன்.